ஹாய் P S stores சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம P S stores mobile app வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது முன்னாடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிட்டேன்ப்பா, பேமெண்ட் வந்து நம்ம ஆப்லேயே பேமெண்ட் பண்ணுறது எப்படி அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய ஃபோன் கால்ஸ் ஒன்றாந்தேதியிலேருந்தே வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அதுக்கான வீடியோ தான் வந்து இது. நம்ம ஆப்புக்குள்ளே போயிட்டு எப்படி பேமெண்ட் வந்து பண்ணுறது அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட்டுமே வந்து கூட வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு லிங்க்கும் நீங்கள் கிளிக் பண்ணும்போது, ஒரு ஒரு டேபும் நீங்கள் கிளிக் பண்ணும்போது என்னென்னா வரும் அப்படின்றதும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணுங்கள்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்கீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நமக்கு வந்து சொல்லுவாங்க, அந்த டைம் வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், ஆல்ரெடி தான் ஒம்பது மாதம் பேமெண்ட் ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டோம், இன்னும் ஒரு மூணு மாதம் தானே, இது இதே மாதிரியே நம்ம கட்டிக்கலாம், அவங்க வந்து பொருள் எல்லாமே கொடுத்துருவாங்க, அடுத்த வாட்டி சொன்னாங்கன்னா மட்டும் நம்ம பார்த்து அதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருமே நம்மளோட P S stores mobile ஆப்பை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறோன்னா, இந்த வருஷம் செட்டில்மெண்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம ஆப்பில் இருந்ததை வந்து எடுத்துகிட்டு செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் தான் உங்களோட ஸ்கீமை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். பொறுமையாக பண்ணிக்கலாம், அடுத்த வாட்டி பண்ணிக்கலாம், இந்த வருஷம் அவங்க வந்து நம்மளுக்கு கொடுத்து முடிக்கட்டும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வெயிட் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து நைன் மந்த்ஸ் பேமெண்ட் நம்ம கிட்ட பண்ணியிருக்கீங்க. இந்த டென்த்து மந்த்லேருந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஒர்க் வந்து இப்போதைக்கு போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களோட ஸ்கீமை நாங்கள் வந்து அப்டேட் பண்ண முடியும். நீங்கள் ஒம்பது மாதம் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதையுமே வந்து நம்ம அதில் அப்டேட் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களோட பேமெண்ட்டை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மந்த் வந்து ஆல்ரெடி இன்னும் நிறைய பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதனால இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு முன்னாடி உங்களோட ஸ்கீம் எல்லாம் அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஸ்கீம்ஸில் காமிச்சதுன்னா நீங்கள் வந்து பேமெண்ட் இமீடியட்டாக நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை காமிக்கலை, ஆப் வந்து ரெடி ஆகிற வரைக்கும் யாருமே வெயிட் பண்ணாதீங்க. உங்களோட பேமெண்ட்டை ஆஸ் யூஷுவல் இந்த நைன் மந்த்ஸ் நீங்கள் எப்படி பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணீங்களோ அதே மாதிரி வந்து பத்தாம் தேதிக்குள்ளே பேமெண்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.
சரிங்களா? இல்லை எனக்கு வந்து ஸ்கீம் வந்து காட்டினா தான் பேமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு டவுட் வந்து வரும். ஆமாம், ஸ்கீம் வந்து யார் யாருக்கெல்லாம் அப்டேட் ஆகிட்டு நீங்கள் எந்தெந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு காட்டுதோ அவங்க மட்டும்தான் பேமெண்ட் வந்து பண்ண முடியும். முதல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் யார் யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ கொடுத்துருக்கிறத பார்த்துட்டு ஃபுல்லாக உங்கள் ப்ரொஃபைலை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து எங்கள் சைடில் ஸ்கீம் வந்து நாங்கள் அப்டேட் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? வாங்க எப்படி வந்து பேமெண்ட் பண்ணலாம் அப்படின்றத பாருங்கள்.
First P S stores mobile app உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் my schemes அப்படின்னு இருக்குல்ல, மூணாவது டேப் பார்த்தீங்கன்னா மை ஸ்கீம்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நீங்கள் என்னென்ன ஸ்கீம்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். பாருங்கள், இப்போ நான் இது வந்து நான் என்னென்ன ஸ்கீமில் ஆட் ஆகிருக்கேன் அப்படின்றது ஷோ ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி grocery combo அது பாருங்கள் நைன் மந்த்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து நான் டென்த்து மந்த்து ஜூலை இது பேமெண்ட் பண்ணணும். அதுக்கு நான் கிளிக் பண்ணேன்னு சொன்னால் மேக்கப் பேமெண்ட்டு கேட்டது. அதில் வந்து பே அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் வந்து பேமெண்ட் பேஜுக்கு வந்து போகும்.
இது பேமெண்ட் பேஜுக்கு நம்ம யார் கூட வந்து டைஅப் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரவுசர் பேயில் தான் வந்து கேட்வே ஆஃப் டைஅப் வந்து வச்சுருக்கோம். இதில் யார் யாரெல்லாம் வந்து பேமெண்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம், அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன ஆப்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ யூபிஐ ஆப்பு, அது எல்லாமே பேமெண்ட் பண்ணலாம். கார்டு, நெட் பேங்கிங்கு, அதே மாதிரி என்னென்ன இருக்கோ அதுவுமே லிஸ்ட்டு உங்களுக்கு காட்டும். நான் வந்து இப்போ பேடிஎம்லேருந்து பேமெண்ட் பண்ண போகிறேன். அதை கிளிக் பண்ணிட்டேன். ஏன்னா பேடிஎம் வந்து பாருங்கள் இந்த மாதிரி காட்டுது. அந்த ஸ்க்ரீன் வந்து ஷோ ஆகாது அப்படின்ற மாதிரி காட்டுது ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்ததுனால. இப்போ நான் பேடிஎம்மில் பேமெண்ட் பண்ணி முடித்தோடனே பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு எனக்கு ஒரு மெசேஜ் வரும். இப்போ வந்து நான் என் பின்னெல்லாம் போடுறதுனால அதெல்லாம் வந்து ஹைட் ஆகிருக்கு. இப்போ பேடிஎம் வழியாக பி பிஎஸ் ஸ்டோர்ஸுக்கு வந்து அந்த ஸ்கீம் வந்து பேமெண்ட் ஆகுது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கீமு பேமெண்ட் பண்ணிட்டேன். பெய்டு சக்ஸஸ்ஃபுல்லி பை பேடிஎம் வந்துடுச்சு. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். பேமெண்ட் முடிஞ்ச உடனே டேரெக்டாக நம்ம ஆப்புக்குள்ளேயே வந்துட்டு உங்களுக்குமே வந்து பேமெண்ட்டுக்கான ரெசிப்ட் வந்து காட்டும். அது வேணும் அப்படின்னு சொன்னால் டவுன்லோட் ரெசிப்ட்னு கீழே இருக்குது பாருங்கள், அந்த க்ரீன் பட்டனு. அந்த க்ரீன் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ரெசிப்டை வந்து டவுன்லோடும் பண்ணி வச்சுக்கலாம் உங்கள் ஃபோனில். அப்படி இல்லை யாருக்குன்னா ஷேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஷேர் ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இதில் க்ளோஸ் பட்டன் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் திரும்பி வந்து ஹோம் பேஜ் கிட்ட வரும். அதில் வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மை லெட்ஜர்னு இருக்குல்ல, my ledger அது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில் காட்டும். இன்றைக்கி மூணு ஏழு பேமெண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது ஜூலை மந்தோட பேமெண்ட்டு. அதை டவுன்லோட் ரெசிப்ட் கொடுத்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டுது பாருங்கள், ஷேரு, ஓப்பனு. இப்போ ஷேர் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன ஆப்லலாம் ஷேர் பண்ண முடியுமோ அதில் வந்து நம்மளோட ரெசிப்டை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். யாருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குமே ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் என்னோடய நம்பர் வேறு நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஷேர் பண்ணிங்கன்னு சொன்னால் ரெசிப்ட் வந்து இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் வந்து போகும், ஷேர் ஆகிடும். ஓகேங்களா? ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்ம வந்து ஃபோன்லேயே சேவ் பண்ணி வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரும்பி டவுன்லோட் ரெசிப்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் ஓப்பன் அப்படின்னு சொல்லி கேட்குதுல, அந்த ஓப்பனில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் வித் எதில் வேணும், உங்கள் ஃபோனில் இருக்க ஃபார்மேட்டில் நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு எதில் வேணுமோ அதில் வந்து இந்த பாருங்கள், ஃபோன் ஃபோட்டோ சேவ்டு கேலரி அப்படின்னு வந்துடுச்சு. இந்த இமேஜ் ரெசிப்ட் வந்து சேவ் ஆகிடுச்சு ஃபோனில். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்கள் டிரான்சாக்ஷன் எல்லாமே என்னென்ன மந்த்து பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க எல்லாமே காமிச்சிரும். இப்போ வந்து இதோட நம்ம ஹோம் பேஜுக்கு வந்து வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நைன் மந்த்ஸ் இருந்துச்சு. இப்போ தீபாவளி grocery combo ஸ்கீம் இப்போ டென் மந்த்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். பத்து மாதம் நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கனாலும் பத்து மாதம் அப்படின்றது காட்டுது. இப்போ போயிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா பதினோராவது மாதத்துது அட்வான்ஸ் பேமெண்ட் அப்படின்னு சொல்லி காட்டும். ஏன்னா அடுத்த மாதம் தானே நீங்கள் பேமெண்ட் பண்ணணும், இப்போவே பண்ணுறதுனால அட்வான்ஸ் பேமெண்ட் சொல்லிட்டு காட்டுது. இப்போ டுவெல் மந்த்ஸில் நீங்கள் டென் மந்த்ஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்றது உங்களுக்கே வந்து விசிபிலிட்டி ஆகும். இது எல்லாமே வந்து மை ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஸ்கீமுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்றதுமே லிஸ்ட்டு வந்து கீழே கொடுத்துருக்கோம்.
ஓகேங்களா? இது இருக்குது. இது இல்லாமல் வேறு எதனா டவுட்ஸ் இருக்குன்னா நெக்ஸ்ட் வந்து வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். இப்போதைக்கு பேமெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம தேர்ட் பார்ட்டி ஆப்லாம் எதுவுமே வந்து யூஸ் பண்ணல. நீங்கள் எப்போயுமே டேரெக்டாக ஃபோன்பே, ஜிபே அந்த மாதிரி தான் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவீங்க. அந்த டைம் வந்து திரும்பி நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இது டேரெக்டாக பண்ணாலும் எங்களுக்கு ஆப்பில் டேரெக்டாக வந்துடும் பேமெண்ட்டு. நீங்களுமே வந்து வரி பண்ணிக்க தேவையில்லை, உங்களுக்குமே ரெசிப்ட் வந்துடும். அதுக்காக தான் வந்து ஆப்புமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்னொரு விஷயம், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் லொக்கேஷன் எப்படி வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. யார் யாரெல்லாம் நம்ம வந்து சொல்லியிருப்போம் நீங்களே வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமோ அவங்கெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் லொக்கேஷனில் ஓன் பிக்கப் அப்படின்னு வந்து டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கூட போட்டிருக்கேன் பாருங்கள், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் லொக்கேஷனில் ஓன் பிக்கப் அப்படின்ட்டு. ஓகேவா? இப்படி தான் பேமெண்ட் பண்ணணும் நம்ம P S stores ஆப்பில். ஓகேவா? அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஆப் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன் நான்.
இப்போ எல்லோரும் வந்து பார்த்துருப்பீங்க வீடியோவில் எப்படி வந்து பேமெண்ட் பண்ணணும், எப்படி வந்து அது ஆகுது அப்படின்றது. உங்களுக்குமே ரெசிப்ட் வந்து ஈஸியாக வந்து கிடச்சிரும். எங்களுக்குமே வந்து டைமும் வந்து சேவ் ஆகும். உங்களுக்கும் ஒரு ட்ரஸ்ட்டு பிலீஃபாக இருக்கிறதுக்கு தான் இந்த ஆப் வந்து வந்திருக்கு. முதல்ல யார் யாரெல்லாம் ஆப் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கீங்களோ ஃபஸ்ட்டு போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ஸ்கீம்லாம் வந்து எங்களால் அப்டேட் பண்ண முடியும். அப்போ தான் நீங்கள் பேமெண்ட்டுமே வந்து பண்ண முடியும். மை ஸ்கீம்ஸில் யாரோடதெல்லாம் வந்து வருதோ அவங்க தான் வந்து ஆப்பில் வந்து பேமெண்ட் பண்ண முடியும். அதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். நம்மக்கிட்ட கொடுத்துருக்கீங்கல்ல அந்த மொபைல் நம்பரை போட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதுவும் நேம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட என்ன நேம் வந்து கொடுத்துருக்கீங்க அந்த நேம் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா தான் உங்கள் டேட்டா எங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போ தான் உங்கள் ஸ்கீம் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து அலாட் ஆகும். ஓகேங்களா? அப்படி அலாட் ஆனால் தான் நீங்கள் நம்ம ஸ்கீமில் இருக்கீங்க அப்படின்றது எங்களுக்குமே வந்து டேட்டாவில் வந்து இப்போ வந்து சேவ் ஆகும். ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ரெஜிஸ்ட்ரேஷனு, உங்கள் ப்ரொஃபைலை வந்து கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணி அமுச்சு விடுங்க. அதுக்கப்புறமா எங்கள் ஸ்கீம் வந்து அப்டேட் ஆன உடனே நீங்கள் பேமெண்ட்டுமே வந்து நம்ம ஆப்லேயே பண்ணிக்கலாம். அது தவிர வேறு எதுவும் இல்லை. இது ட்ரஸ்டட் ஆப்பு தான். நாங்கள் ஏதோ தேர்ட் பார்ட்டி ஆப்லாம் வந்து எதுவுமே பண்ணல. ஹோஸ்டிங் முதற்கொண்டு டொமைன் முதற்கொண்டு ஓனாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி எங்கள் கண்ட்ரோலில் தான் ஃபுல்லாகவே இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டு மூணு பேர் வந்து I will not trust this app அந்தன்ற மாதிரிலாம் மெசேஜ் போட்டிருக்காங்க. உள்ளே போயிட்டு முதல்ல பாருங்கள், பேமெண்ட் ஆப்ஷன் எப்படி பண்ணுறது அப்படின்றது நம்ம வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நாங்கள் தேர்ட் பார்ட்டி யார்கிட்டயும் டைஅப் வச்சு வேறு எதேதோ கேட்வேலாம் வந்து யூஸ் பண்ணல. நல்ல கேட்வே எல்லோரும் யூஸ் பண்ணிட்டு பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் யூஸ் பண்ணுற கேட்வே தான் நம்மளுமே யூஸ் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஆப்ஷனில் வேணுமோ உங்களுக்கு எது வந்து ட்ரஸ்ட்டாக இருக்கோ ட்ரஸ்ட் வர்த்தியாக இருக்கோ அந்த கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், அது இல்லாமல் credit card option, U P I payment, Bhim payment, எது எதெல்லாம் இருக்குமோ எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. நீங்கள் எது உங்களுக்கு ட்ரஸ்ட் வர்த்தியாக இருக்கோ அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் பேமெண்ட்டு பண்ணிக்கோங்க. யூபிஐ ஆப் எது வச்சுருக்கீங்களோ அதில். ஓகேங்களா? பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டு எப்பயும் போல் எங்களுக்கு அனுப்பணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா மொபைல் ஆப்பில் நம்மளோட ஆப்பில் தான் நீங்கள் பேமெண்ட்டே பண்ணுறீங்க. அதனால் மறுபடியும் பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எங்களுக்கே திரும்பி அனுப்பிச்சி வைக்காதீங்க. அது எக்ஸ்ட்ரா ஒர்க்கு தான் எங்களுக்கு. நாங்கள் ஒர்க்கை எப்படி ரெடியூஸ் பண்ணி அடுத்த ஒர்க்கை எப்படி பண்ணுறது, உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட டைம் வந்து நெருங்கிடுச்சு.
உங்களுக்கு ப்ராடக்ட்ஸு நாங்கள் கொடுக்கறதுக்கு என்ன வேலையோ அதுக்கான வேலைக்கு நாங்கள் போகிறதுக்கு தயாராகிட்டோம். அடுத்தடுத்து அந்த வீடியோஸுமே வரும். இதுக்கப்புறமா mobile App எப்படி யூஸ் பண்ணுறது, வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது, அதை பற்றின எதனா கொரிஸ் நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் mobile App பற்றி இருக்கிற வீடியோ வந்து வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் நம்ம ஆப்பை எப்படி ஃப்ளூயண்ட்டாக யூஸ் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் நவராத்திரி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் வந்து பண்ண போகிறோம். அது இல்லாமல் வரலட்சுமி நோம்புக்கு ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்குமே வந்து நம்ம mobile App மூலியமாகவே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதோட ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு காட்டும், எந்தெந்த செட்டு வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த வாட்டி வந்து எட்டு செட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். வரலட்சுமி நோம்புக்கு தாம்பூலம் செட்டு வந்து எட்டு லக்ஷ்மி இருக்காங்கல்ல, எட்டு லக்ஷ்மி பேரில் வந்து தாம்பூலம் செட்டு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் காம்போவாக. உங்களுக்கு அதோட விசிபிலிட்டியுமே வந்து நம்ம மொபைல் ஆப்பில் காட்டும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஆர்டர் வந்து போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நம்ம சூப்பராக டெலிவரி வந்து கொடுப்போம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணிவிடுங்க. Bye bye.